ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கான்ட்ராக்ட் பேசிஸில் ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி, அதாவது கல்பாக்கம் அனல் மின் நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதிலிருந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இது வருது. ஜிஎஸ்ஓ அப்படின்னு அந்த ஆர்கனைசேஷன் பேர் சொல்கிறாங்க. இதிலேருந்து டாக்டரு, நர்ஸு அண்ட் பேராமெடிக்கல்லேருந்து ஒரு கம்மியான வேக்கன்சிஸ் தான் வந்திருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அப்ளை பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ வேக்கன்சிஸ், எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன, ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், எப்படி அப்ளிகேஷன் போடுற ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, அந்த பக்கம் உள்ளவங்க நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ என்ன டீட்டெயில்னு பார்ப்போம். General Service Organisation, Department of the Atomic Energy, Kalpakkam conducts walk-in interview for the filling of following post on locum basis, purely temporarily, as detailed below அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யாராக இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா G D M O, general duty medical officer, அப்படின்னா கேஷுவாலிட்டி மெடிக்கல் ஆஃபீஸர் அப்படின்ட்டு கிரேட் ஆஃப் எஸ்ஓ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு போஸ்ட் எம்பிபிஎஸ் முடிச்சிருந்தா போதும். தென் அவங்களுக்கு வந்து இந்த க்ரைட்டீரியாலாம் கொடுத்துருக்காங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சேலரி கிடைக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது name of the post nurse A அப்படின்ட்டு ஒரு ஆறு போஸ்ட் வந்து உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து நைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே சைடு ப்ராக்கெட்டில் வந்து சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி நைன் போஸ்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குவாலிஃபிகேஷன் பாருங்கள். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீங்கள் ஜிஎன்எம் முடிச்சிருந்தாலும் ஓகே, ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். பிஎஸ்சி முடிச்சிருந்தாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்து nursing A certificate, three years experience of the hospital or nursing assistant okay. ஒன்று ஜிஎன்எம் முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா பிஎஸ்சி முடிச்சிருக்கணும். ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நர்ஸ் ஏ அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கி three years experience, hospital experience இருந்தாலும் நர்சிங் அசிஸ்டன்ட் கிளாஸ் த்ரீயும் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ம்டு ஃபோர்ஸ், அதாவது ஃபோர்ஸில் இருந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பாருங்கள், கன்சாலிடேட்டட் மந்த்லி பே வந்து எழுபத்தோராயிரத்து நானூற்றம்பத்தோரு ரூபா கொடுக்குறாங்க, ப்ளஸ் ஹெச்ஆர்ஏ if applicable அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரான சேலரி. ஏஜ் லிமிட் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். அவங்க என்னைக்கு இன்டர்வியூ வைக்கிறாங்களோ அதுக்குள்ளே. டேட் ஆஃப் இன்டர்வியூ பாருங்கள், பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அண்டு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ரிப்போர்ட்டிங் டைம் வந்து ஒம்பது மணிக்கெலாம் ரிப்போர்ட் பண்ணணும். Candidate shall be permitted after ten thirty hours. So பத்து மணிக்கு மேலே நீங்கள் உங்களை வந்து இன்டர்வியூ என்ட்ரி கொடுக்க மாட்டாங்க டென் தேர்ட்டிக்கு அப்புறம். ஜிஎஸ்ஓ அனக்சர் பில்டிங்கு கல்பாக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Last date of receipt of application through email வந்து பத்தொன்பதாம் தேதி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷனை போட்டுறணும். அதாவது இன்னைக்கு நாலு மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷனை போட்டுறணும். தென் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சென்டரில் தான் போய் பண்ண முடியும், மொபைலில் பண்ண முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஃபார்மசிஸ்ட்டுக்கு ஒரு ரெண்டு வேகன்சிஸ் இருக்குது. அதே மாதிரியே உங்களோட எலிஜிபிலிட்டியை செக் பண்ணிக்கோங்க. டிஃபார்ம் முடிச்சிருந்தா போதும், plus three years training the pharmacy and registration இருக்குன்னு சொல்கிறாங்க. நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா சேலரி ப்ளஸ் ஹெச்ஆர்ஏ கிடைக்கும். ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கணும். இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ. ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து அங்கே ரிப்போர்ட் பண்ணிடணும். பத்தரை மணிக்கு மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே இடத்துல தான் உங்களுக்கு இன்டர்வியூ.
அப்ளிகேஷன் வந்து பத்தொம்பது மூணு அதான் நாலு மணிக்குள்ளே நீங்களும் அப்ளை பண்ணிடணும். அதே மாதிரியே ரேடியோகிராஃபருக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. சேலரி வந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபா. இருபத்தி மூணாந்தேதி உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது. பத்தொம்போதாந்தேதி ஆறு மணி நாலு மணிக்குள்ளே அப்ளை பண்ணிடணும். எலிஜிபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. பிஎஸ்சி ரேடியோகிராஃபி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா minimum fifty percentage of B S C recognised university one year diploma courses முடிச்சிருந்தாலும் இதை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி பேசிக் பிஎஸ்சி முடிச்சுட்டு டிப்ளமா இன் ரேடியோகிராஃபி முடிச்சிருந்தாலும் ஓகே தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேப் டெக்னீஷியனுக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. B S C plus one year diploma இந்த பேசிக் பிஎஸ்சி முடிச்சுட்டு டிஎம்எல்டி முடிச்சிருந்தீங்கன்னா ஓகே. அப்படின்னா பிஎஸ்சி எம்எல்டி முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபா ப்ளஸ் ஹெச்ஆர்ஏ உங்களுக்கு வந்து கிடைக்கும். பத்தொன்பதாம் தேதி நாலு மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ இருக்கும். ரிப்போர்ட்டிங் டைம் பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணிடணும். ஒரு மணிக்கு மேலே உங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் சொல்கிறேன். If the number of application வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் போடணும். அது வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, என்ன டீட்டெயில்னு அதை பார்த்துக்கோங்க. நிறைய அப்ளிகேஷன் வந்துன்னா நீங்கள் வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் எடுத்த மார்க்ஸை பொறுத்து அவங்க வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவாங்க. மற்ற இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா W W W dot I G C A R G O V I N so இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். How to அப்ளைன்னு கொடுத்துருக்காங்க. Candidate should download the application available இந்த ஜிஎஸ்ஓ வெப்சைட் அப்படின்னு டவுன்லோட் பண்ணி ஃபில் the soft காப்பியை தான் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி அதை வந்து மெயில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபார்மேட் எப்படின்னு நமக்கு வந்து ஆக்சுவலி ஐடியா இல்லை. நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சென்டரில் கேட்டிங்கன்னா கம்ப்யூட்டர் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சவங்களுக்கு, ப்ரௌசிங் சென்டர் நடத்தவங்களுக்கு இது வந்து தெரியும். இந்த டீட்டெயிலை சொல்லி நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷனை போட்டுக்கோங்க. தென் ஃபர்தர் டீட்டெயில் எல்லாமே அவங்களோட வெப்சைட்டில் போட்டுக்குவாங்க. இதுதான் இன்ஃபர்மேஷனு. வேறு யாராவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நம்மளோட கமெண்ட்டில் சொல்லலாம். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்து நிறையா வேகன்சிஸ் வருது. ஒன் பை ஒன்னாக போடுறேன், அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. எது உங்களுக்கு சூட் ஆகுதோ அதில் ஜாயின் பண்ணுங்கள். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக விட்டுறாதீங்க. Wish you all the best. Thank you.